தேர்தல் போட்டியிட நிராகரித்ததால் திருச்சியில் முதியவர் உயர் மின்னழுத்த கோபுரத்தில் ஏறி போராட்டம், வலுக்கட்டாயமாக இறங்கி வழக்கு பதிவு. திருச்சியை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் நீதிமன்றம் அருகே எம்ஜிஆர் சிலை முன்பு அமைந்துள்ள உயர் மின்னழுத்த கோபுரத்தில் ஏறி காலையிலேயே போராட்டத்தில் துவக்கினார். போராட்டத்திற்கான காரணம் என்னவென்று கேட்க பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தனது வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளதாக தெரிவித்தார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் ராஜேந்திரன் பத்து ரூபாய் நாணயத்தை கொண்டு வந்து நூதன முறையில் வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அவருடைய வேட்பு மனுவும் ஏற்கப்பட்டு தேர்தலில் போட்டியிட்டார். தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்து அதை மட்டும் ஏன் நிராகரித்தார்கள் என கேள்வி எழுப்பி போராட்டத்தில் ஈடுபடுவதாக குறிப்பிட்டார். காலையிலேயே உயர் மின் அழுத்த கோபுரத்தில் ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சென்ற மக்கள் அதை வேடிக்கை பார்த்து சென்றனர். போலீசார் வந்து அவரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட வலியுறுத்தினர். தேர்தல் போட்டியிட நிராகரித்ததால் திருச்சியில் முதியவர் உயர் மின்னழுத்த கோபுரத்தில் ஏறி போராட்டம். மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ராஜேந்திரன் தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை, பொதுமக்கள் உதவியுடன் வலுக்கட்டாயமாக கீழே இறக்கப்பட்டார். அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் உத்தரவிட்டுள்ளார்.